பயப்புள்ள அரை மணி நேரம் யோசிச்சு அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ பண்ண ட்ரை பண்ணா கடைசியா ஃபினிஷிங் சரியில்லாம போயிட்டேன். குட்டி போதி தர்மருக்கு வந்த சோதனையா இது? டெக்னாலஜி வளர்ந்துச்சு அப்படின்னு இந்த மாதிரி கொடுமைகள் பண்ணுனா யார் என்னத்தை சொல்றது? அப்படி இந்த மனுஷன் என்ன சரக்கு வாங்கி அடிச்சிருப்பாருன்னு தெரியலையே, இந்த ஆட்டம் ஆட்டுது. அந்த மனுஷனும் பத்து நிமிஷமா செருப்பை போடுறதுக்கு ட்ரை பண்றாரே, ஆனா முடியலையே. அவருக்கு இருக்கிற போதையில வீடு போய் சேர்ந்துருவாரான்னு கமெண்ட் பண்ணுங்க. பாம்பை பார்த்தா அலறி அடிச்சு ஓடுற காலத்துல அதுகிட்ட போய் நின்று பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிற பூனைய இப்பதான் பாக்குறேன். பூனைக்கு எங்கேயோ மச்சம் இருந்திருக்கு, பாம்பு கிட்ட பலியாகாம பக்காவா தப்பிச்சிட்டுனா பாத்துக்கங்களேன்.